மாற்றங்களை தருதுங்க. இந்த தனுசு ராசியில் பிறந்து மூல நட்சத்திரத்தில் பிறந்தால், மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வழிபட வேண்டிய ஒரு அற்புத தெய்வம் அப்படின்னா, குபேர யோகத்தை தரக்கூடிய தெய்வம்னா அதிசயப்பட்டு போயிருவீங்க. அது மதுரை மீனாட்சி அம்மன் தானுங்க. மதுரை மீனாட்சி அம்மனை வணங்க வணங்க, அதுவும் குறிப்பா சதய நட்சத்திரத்தன்னைக்கு இவங்க போய் வணங்குனா எவ்வளவு கஷ்டப்படக்கூடிய தனுசு ராசி மூல நட்சத்திர அன்பர்களாக இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடக்குங்க. அதுவும் மூல நட்சத்திரத்தப்ப போய் மூல நட்சத்திரம் தன்னைக்கு சொக்கநாதரை வணங்கி, சொக்கநாதருக்கு அருகில் உள்ள நடராஜரை வணங்கி, அதன் பின்புதான் நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மனை வணங்க வேண்டும். இப்படி முறையாக வணங்குங்கள், நிச்சயமான ஒரு பலன் உங்களுக்கு கட்டாயம் உண்டு நண்பர்களே. சரி, நீங்கள் தனுசு ராசியில் பிறந்து பூராட நட்சத்திரம் என்று உங்களுக்கு இருந்தால், நீங்கள் பூராட நட்சத்திரத்திலே பிறந்திருந்தால் அப்போ நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னு